இதை பாதுகாக்க வேண்டியது யார்? சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும். அது கோயம்புத்தூர்ல சிட்டியில நகர்ப்புறத்தின் நடு மையத்தில் நடக்கிற இந்த சம்பவம் எவ்வளவு துயரமான சம்பவம். நேற்று கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் தான் உலகத்திலேயே சிறந்த நாடு தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே சிறந்த பெண்களுக்கு பாதுகாக்கான பாதுகாப்பான ஒரு இடம் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் இரவு பதினோரு மணிக்கு ஐடில வேலை பார்க்கிற ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது மூன்று பேர் ஏற்கனவே மொபட் திருட்டு மொபட்டை எடுத்துட்டு வர்றாங்க, திருடிட்டு வர்றாங்க. அருவாளை வச்சு அந்த ஆண் அந்த ஆண் மேல தலையில வெட்டுறாங்க, மயங்கி கீழே வர்றாங்க. அந்த பெண்ணை கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க மூன்று பேர். நல்ல கஞ்சா போதை, ஆடைகள் எல்லாம் அவித்து அவர்களை என்ன பண்ண பாலியல் பலாத்காரம் பண்ணி அப்படியே முள் புதர்ல போட்டு போய். அதற்கு பிறகு போலீஸ், இவன் வந்து பையன் பேசுறான், போன்ல எடுத்து பேசின உடனே போலீஸ் பதினோரு மணிக்கு வர்றாங்க. பதினோரு மணிக்கு வந்து எல்லா இடத்திலும் தேடி பார்க்காங்க, அந்த பெண்ணை எங்கேயுமே காணல. அதன் பிறகு நாலு மணிக்கு நிர்வாணமாக எழுந்திருச்சு வந்து தப்பிச்சம் பொழைச்சம்னு வந்து, அதுவும் கோயம்புத்தூர்ல சிட்டியில நகர்ப்புறத்தின் நடு மையத்தில் நடக்கிற இந்த சம்பவம் எவ்வளவு துயரமான சம்பவம். ஒரு பெண்ணை பெற்ற தாய்க்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், ஒரு பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். இதை பாதுகாக்க வேண்டியது யார்? சட்டத்தின் ஆட்சியை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் அல்லவா? காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தானே இதை பாதுகாக்க வேண்டும். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். சரி, சூசைட் பண்ற நகரம் எது அதிகம்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிக. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு பத்து பேர் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூசைடினுடைய தலைநகரமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தயவு செய்து புரிந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழகத்திற்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார்கள். கோழி பண்ணைக்கான ஒரு செயல் திட்டத்தை தந்திருக்கிறார்கள். கோழி பண்ணைக்காக செயல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாமக்கல்லில் ஒரு ஏற்றுமதி இவ்வளவு தூரம் வருவதற்கு என்று சொன்னால் கோழி பண்ணையுடைய செயல் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். நாமக்கல் ரயில் நிலையத்திற்கு ஒன்பது புள்ளி நாலு கோடி ரூபாயை நாமக்கல் ரயில் நிலையத்திற்கு தந்திருக்கிறார்கள். இப்படியாக கிசான் சமான் விவசாயிகளுக்கு ஒன்பது லட்சம் பேருக்கு நமது நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்பது லட்சம் பேருக்கு நூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயை தந்தது பாரதிய ஜனதா கட்சி, மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள்.